Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பூரிலாம் சுட்டதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் கீழே கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இந்த வேஸ்ட்டு துப்பிலாம் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். அந்த மாவு போட்டு நம்ம பிசைஞ்சு திரட்டி எடுத்து பூரி சுட்டோன்னா அதை வந்து நம்ம எண்ணெயை வந்து திருப்பி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கணும். இப்போ நிறைய எண்ணெயாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றின உடனே நல்லா வந்து உங்களுக்கு பொரியும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே வந்து விட்டுறணும். அது விட்டதுக்கப்புறம் நல்லா வெந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கும் வந்து அதில் வந்து ஒட்டிக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த எண்ணெயை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் அந்த துப்பி, ஏன்னா நம்ம பூரி சுடும்போது அந்த மாவோட எல்லாம் வந்து துப்பியும் வந்து பார்த்திங்கன்னா கீழே அடியில் போய் கலெக்ட் ஆகிருக்கும். அது எல்லாமே வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து கலெக்ட் ஆயிரும். இதை நீங்கள் தூக்கி போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போட்டாலே போதும். நீங்கள் கரண்டிலேருந்து வேணும்னா நீங்கள் ஒரு கிளாத்தை வச்சு கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு திருப்பி வந்து ஏதாவது சமைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர சப்போர்ட்டுக்காக ரொம்ப thanks. என்னோட செகண்ட் சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா மாம் அண்ட் இஷா டைரிஸ். அதில் வந்து நான் மீஷோ ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் நீங்கள் இன்னும் அந்த சேனலை செக் பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. இப்போ பாருங்கள், இந்த மாவில் வந்து எல்லா அழுக்கும் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். அதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம ஏதாவது பூரி, காய்கறி எல்லாம் மீன்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த கடாயில் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெய் பாத்திரத்தை அப்படியே நம்ம சிங்கில் கழுவுனோன்னா சிங்கில் வந்து அந்த ஆயிலெலாம் போய் அந்த பைப் லைனில் அடைச்சிக்கிச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து சிங்க் பைப் லைனை வந்து பிளாக் பண்ணிடும். அது நல்லது கிடையாது. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே சிங்கில் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. எண்ணெய் வேஸ்ட்டாக இருக்குது, மீன் பொரிச்ச எண்ணெய்லாம் வேஸ்ட்டாக இருக்குன்னா அதை அப்படியே நம்மளால் சிங்க்லேயும் ஊற்ற முடியாது. அதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்று அரிசி மாவு, இல்லைன்னா கோதுமை மாவு. நம்ம பழசை வந்து யூஸ் பண்ணாததை வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த எண்ணெய் இருக்கக்கூடிய கடாயோ தோசைக்கல்லோ எதாக இருந்தாலும் அதில் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் வந்து இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். இப்போ வந்து இந்த மாவை வந்து நீங்கள் குப்பையில் வந்து தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணுறனால எண்ணெய் பிசுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம புளி வாங்கிட்டு வந்தோடனே இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே புளியை வந்து தனித்தனியாக இந்த மாதிரி உருண்டைகளாக வந்து பிடிச்சி வைங்க. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ வந்து உங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு தெரியும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சி வைக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சி வைக்கும்போது உங்கள் புளி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு மாதிரி பறக்கிற பூச்சி வரும் பார்த்தீங்களா, அதுவும் வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருண்டையை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் உங்கள் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும் போதில் அதில் இருக்கக்கூடிய சீடு அந்த நார்லாம் கூட நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த கண்டெய்னரில் வந்து நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது புளியில் வந்து தண்ணி வந்த மாதிரி இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பை வந்து லேயர் லேயராக வந்து போட்டு வைங்க. இந்த மாதிரி லேயர் வந்து புளி, ஒரு லேயர் வந்து கல்லுப்பு, இந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும்போது வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நிறைய நைஃப் இந்த மாதிரி கரை பிடிச்ச நைஃபு, அப்புறம் லைட்டாக துரு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணாமல் இருப்போம் இல்லையா, அதை வந்து அழகாக புதுசு மாதிரி மாற்றி நீங்கள் ஈஸியாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து லைட்டாக வந்து இந்த கேஸ் ஸ்டவ்வில் வந்து நைஃபை வந்து சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்லா வந்து சூடு பண்ணிக்கணும். இப்போ இந்த நைஃப்பில் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஒரு சைடு நீங்கள் கையே வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அழகாக வந்து இந்த நைஃப்பில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் வந்து நீங்கள் போக்கிடலாம். இந்த சைடு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கரை இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு கிளாத்தில் வச்சு இந்த மாதிரி தொடச்சி விடுங்க. ஸோ சூடாக இருக்கும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிளாத்தில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா ப்ரெஸ் பண்ணி தொடச்சி விடணும். அந்த சூடோடு நீங்கள் துடைக்கணும். அப்படி துடைக்கும் போது இந்த நைஃப்பில் வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயின்ஸு, கரை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணி புதுசு மாதிரி ஆயிரும். இதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடு எந்த அளவுக்கு வந்து அழுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நைஃப் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் நைஃபை வந்து புதுசு மாதிரி மாற்றி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்த டிப் வந்து நம்ம மோஸ்ட்லி காஃபி, பால், பூஸ்டெல்லாம் போடும்போது ஃபஸ்ட்டு வந்து பூஸ்ட் வந்து போட்டுருவோம், இல்லை காஃபி தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்கும் போது நம்ம கலக்கும்போது பால் வந்து நல்லா மிக்ஸ் ஆகாது. அந்த டம்ளரோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த காஃபி தூள் வந்து ஒட்டிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் காஃபி தூளோ பூஸ்ட்டோ ஆட் பண்ணாமல் சுகரை வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த சுகருக்கு மேலே நீங்கள் போடக்கூடிய எந்த ஒரு காஃபி தூளாக இருந்தாலும் சரி, இல்லை பூஸ்ட்டாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பால் இதில் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்கள் டம்ளரோட அந்த காஃபி தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்காமல் நல்லா உங்களுக்கு எல்லாமே வந்து பாலோட மிக்ஸ் ஆகி வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி குக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து வச்சு கொதிக்க வைக்கும் போது அந்த பாத்திரம் வந்து அடியில் கரி பிடிச்சிரும். எனக்குமே இந்த ப்ராப்ளம் வந்து இருந்தது. அதை நம்ம வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். சம்டைம்ஸ் போக போக இதனாலேயே பாத்திரம் வந்து வேஸ்ட்டாக போயிடும், நம்ம யூஸே பண்ண மாட்டோம். பட் ஆனால் இட்லி தட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும், புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்தாலுமே சேர்த்த உடனே இந்த புளி துண்டை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சு நீங்கள் இட்லியை வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காது. எனக்குமே வந்து இந்த மாதிரி ரொம்ப அடி பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த டிப் வந்து எனக்கு ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி பாத்திரம் வந்து ஸோ அடி பிடிக்கிறது இல்லை. ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் புதுசாக வாங்கியிருக்கீங்க பாத்திரம்னா ஸ்டார்டிங்லேருந்தே இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி பாத்திரம் வந்து நல்லா க்ளீனாக வெள்ளையாக இருக்கும், அடி பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே இல்லைனாலும் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த பாத்திரத்தில் இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இனிமேலும் வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம துணி காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கிளிப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளிப்போட பேக் சைடில் வந்து கொஞ்சமாக வந்து டபுள் டேப் வந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒட்டிட்டு இதை வந்து உங்கள் கிச்சனோட டைல்ஸில் இல்லை உங்களோட வாலில் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஆர்கனைசராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய டவலை அங்கங்கே போட்டுருவோம், தேடிக்கிட்டே இருப்போம் ஏதாவது எடுக்கணும், இல்லை கை துடைக்கக்கூடிய டவலாக இருந்தாலும் அங்கங்கே போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பை வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் மாட்டி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்கள் கையை வந்து நீங்கள் தொடச்சிக்கலாம். கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற டவலையும் வந்து நீங்கள் இதில் மாட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டர், கிச்சனில் யூஸ் பண்ணுற லைட்டரையும் எங்கேயாவது வச்சுருவோம். அதை வைக்கிற ஒரு ஆர்கனைசராக கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.